நம்ம Sashti VEL YouTube channel video பார்க்குற அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம வந்து சமையல் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மங்களகரமாக இருக்கட்டுமேனு மஞ்சள் கலரில் இருந்து சமையல் ஆரம்பித்தாச்சு. நான் சாம்பார் வைக்கிறதுக்காக பருப்பெல்லாம் வேக வச்சு ரெடி பண்ணி வச்சுட்டேன். இப்போ வந்து சாம்பார் வந்து தாளிக்கிறதுக்கு தாளிப்பு வடகம் முக்கியமானது. என்னோடய சமையலுக்கு முக்கியமானதுன்னா அது தாளிப்பு வடகம் தான். தாளிப்பு வடகம், சின்ன வெங்காயம், பச்சை மிளகா. என்கிட்ட பூண்டு இல்லை, பூண்டு இருந்துச்சுன்னா தட்டி எண்ணெயில் போட்டு சாம்பார் கலந்துக்குங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். தாளிப்பு வடகம் இல்லாமல் எனக்கு சமையல் வந்து அவ்வளோத்துக்கு செட் ஆகாத மாதிரி தான் இருக்கும். அது போட்டு தாளித்தோம்னா சூப்பராக இருக்கும். இப்போ நான் வந்து முள்ளங்கி சாம்பார் வைக்கிறதுக்காக வெங்காயத்தை வதக்கிக்கிட்டு இருக்கிறேன். வெங்காயம் நல்லா வணங்கினதும் முள்ளங்கியும் போட்டு வதக்கிக்கிட்டு இருக்கிறேன். நம்ம Sashti VEL யூடியூப் சேனலை எல்லோரும் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை தட்டி விட்டுக்குங்க. நான் பூஜா வீடியோ போட்டிருக்கிறேன், நிலவாசல் பூஜை வீடியோலாம் போட்டிருக்கேன். அப்புறம் இந்த கிச்சனுக்கு வந்து கொஞ்சம் இடையில கேப் இருக்கிறதெல்லாம் எப்படி ஸ்டாண்டு வச்சு அட்ஜஸ்ட் பண்ணியிருக்கிறேன். என்னோடய கிச்சன் வந்து சின்ன கிச்சன் தான், நான் ஒரு ஆள் தான் நின்று சமைக்கலாம். இருந்தாலும் இன்னும் ஒரு ஆள் பக்கத்தில் நிற்கலாம், அந்த அளவுக்கு தான் இடம் இருக்கும். அதுக்காக அதில் எப்படி நம்ம இருக்கிற இடத்துல வந்து நம்ம எப்படி ஸ்டாண்டெல்லாம் வச்சு பாத்திரத்தெல்லாம் எப்படி ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன்னு சொல்லி வீடியோ போட்டிருக்கேன். அதெல்லாம் பாருங்கள். பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நான் ரசத்துக்கும் தம்பிக்கு சாப்பாட்டுக்கும் சேர்த்து பருப்பு கொஞ்சம் எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ வந்து முரு முள்ளங்கி நல்லா குழம்பு கொதிச்சிருச்சு. மஞ்சத்தூள், மிளகாத்தூள், சாம்பார் தூள் எல்லாமே போட்டு கொதிக்க வச்சு வச்சுட்டேன். இப்போ அது பருப்பில் எடுத்து கொட்டியாச்சு. இப்போ நல்லா சாம்பார் கொதிக்கட்டும். இப்போ நம்ம வந்து வெண்டைக்காய் வறுக்கணும். நான் வெண்டைக்காய் நறுக்கி வச்சுருக்கேன், வெண்டைக்காய் வறுத்துடலாம். நம்ம வந்து நிறையா பாத்திரம் புழங்காமல் சிக்கனமாக புழங்குனோம்னா நம்மளால் ஈஸியாக சமையல் முடிச்சுட்டு அடுத்தடுத்து வேலையை பார்க்குறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ நான் இது சாம்பாருக்காக இது கலக்கி விட்டுட்டு இதுக்கு தேவையான உப்பு நம்ம வந்து போட்டுக்கலாம். போட்டுட்டு நம்ம அடுத்து வெண்டைக்காய் வறுக்கணும், அதுக்கான வேலையை பார்த்துடலாம். இடையில நேரம் கிடச்சிச்சின்னா அப்படியே இதெல்லாம் வதங்கிக்கிட்டு இருக்க நேரத்தில் இடையில பாத்திரம் தேய்ச்சி வச்சுருவேன். இன்றைக்கி வந்து வெண்ணெயெல்லாம் அடித்து வைக்கணும், கொஞ்சம் வேலை இருக்குது. அதான் சீக்கிரம் காலையிலே சமைக்கிற வேலையை முடிச்சுட்டு பிள்ளைங்களெல்லாம் ஸ்கூலுக்கு அனுப்பிட்டோம்னா அடுத்து அந்த வேலையை பார்த்துடலாம். ரசத்துக்கும் சேர்த்து தான் நான் வந்து புளி ஊற வச்சுருக்கேன். இவ்வளோ புளி ஊற்ற மாட்டேன், கொஞ்சம் கம்மியாக தான் ஊற்றுவேன். இப்போ இந்த புளியும் கரைச்சி ஊற்றிட்டு நம்ம அடுத்து வெண்டைக்காய் வறுத்துடலாம். இப்போ வெண்டைக்காய் வறுக்க சட்டியில் எண்ணெய் ஊற்றி கடுகு உளுந்து எல்லாம் போட்டு வச்சிட்டேன். நான் வந்து சாம்பார் வைக்கணுன்னா மட்டும்தான், வெண்டைக்காய் சாம்பார் வைக்கணுன்னா மட்டும்தான் வெண்டைக்காயை முன்னாடியே கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி வறுத்துப்பேன். வறுக்கிறாந்தா நான் அப்படியே இப்போ எண்ணெயில் வந்து மஞ்சத்தூள், மிளகாத்தூள், கொஞ்சோண்டு சாம்பார் தூள் போட்டுட்டு எண்ணெயில் தான் போடுவேன். போட்டுட்டு இப்போ வெண்டைக்காயும் போட்டுட்டு நல்லா கிண்டிக்கலாம். உப்பும் போட்டுருவேன். இன்றைக்கி உப்பு போடலை.
இது மாதிரி நம்ம செய்யும் போது சா சா அதாவது அந்த வெண்டைக்காயில் வந்து அந்த தூள்லாம் வந்து நல்லா கலந்துரும். நம்ம அதுலேயே போட்டோம்னா அதில் அங்கங்கே ஒட்டிக்கிட்டு சரியாக கலக்காது. நான் அதனால் இப்படி தான் செய்வேன். நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். இப்போ இது நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கும். நல்லா கிண்டிடலாம். அப்போ தான் அந்த ஃபுல்லாக தூள்லாம் நமக்கு வெண்டைக்காயில் கலக்கும். நல்லா கலக்கட்டும். நான் வந்து ஆரம்பத்தில் இதுமாரி ஆரம்பத்திலே உப்பு போட்டுருவேன், கடைசியிலலாம் போட மாட்டேன். நல்லா கரண்டியை உள்ளே போட்டு மூடி வச்சு கிண்டிக்கிட்டே இருந்துக்கிட்டோம்னா வெண்டைக்காய் வறுவல் நல்லாயிருக்கும். நம்ம வீடியோவில் வந்து சிம்பிளான சமையல் தான், உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும், பாருங்கள். நம்ம வந்து அன்றாடம் ரொம்ப இதாக கிராண்டாக சமைக்கலைனாலும் சிம்பிளாக ஏதாவது சமைக்கலாம் அப்படின்னு ஒரு என்ன சமைக்க அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா வீடியோவில் பாருங்கள். உங்களுக்கு நான் போட்டிருக்க சமையல் உங்களுக்கு அன்றைக்கி எதாவது செட் ஆகுதா அப்படிங்கிறதுக்காக பாருங்கள். நான் சாதாரண பாத்திரங்கள் சாதாரணமாக தான் நான் சமைக்கிறேன். என்கிட்ட பெரிய கிராண்டானதெல்லாம் என்கிட்ட எதுவும் கிடையாது. இப்போ சாம்பார் கொதிச்சிருச்சு. அதேமாதிரி சாம்பாருக்கு நான் நிறையா கொத்தமல்லி தழை போடுவேன், நீங்களும் போட்டுக்கோங்க. இப்போ வெண்டைக்காயை வந்து கரண்டியை உள்ளுக்குள்ளே அப்படி போட்டு நம்ம வந்து மூடி வச்சோம்னா நல்லா வெந்துடும். வெந்த பிறகு கடைசியில் நம்ம கிண்ட போவேல கரண்டியை வந்து எடு தட்டு கரண்டி எதுவுமே வேணாம், எடுத்துட்டு நம்ம நல்லா கிண்டி விட்டுட்டு திறந்து வச்சே கிண்டி கிண்டி விட்டோம்னா வெண்டைக்காய் நல்லா மொறு மொறுன்னு நல்லாயிருக்கும். பிள்ளைங்களுக்கு சாப்பிட பிடிக்கும். இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா வலுவலுன்னு இருக்குன்னு சொல்லாதுங்க, பிடிச்சி சாப்பிடுங்க. எங்கள் பிள்ளைங்களுக்கு வந்து நான் வறுக்கிற வெண்டைக்காய் வறுவல் ரொம்ப பிடிக்கும். நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் என்னோடய சமையல். இப்போ வெண்டைக்காய் வறுத்துட்டு அது ஒரு பக்கம் வேகட்டும். நான் வந்து காலிஃப்ளவருக்கு எண்ணெய் காய வச்சு வச்சுருக்கேன். காலிஃப்ளவர் காலையிலே கட் பண்ணி சுடுதண்ணியில் போட்டு எடுத்து வச்சுட்டு மஞ்சத்தூள், மிளகாத்தூள், நம்ம வீட்டில் அரைக்க சாம்பார் தூள், என்கிட்ட பூண்டு இல்லை அதேமாதிரி சோம்புத்தூள், உங்கள்கிட்ட பூண்டு இருந்தால் பூண்டு நச்சு போட்டுக்குங்க. கார்ன்ஃப்ளவர், கடலை மாவு, அரிசி மாவு எல்லாம் போட்டு கலந்து கெ கிளறி ரெடியாக இருக்குது. ஊறி ஒரு ஒரு மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சு இது ஊறி. இப்போ அதை எண்ணெயில் போட்டு பொரித்து பிள்ளைங்களுக்கு சாப்பாடு கட்டி ஸ்கூலுக்கு அனுப்பிடலாம். இனிமேல் அடுத்து நான் அடுத்து மத்தியானம் வெண்ணெய் அடிக்கணும்னு சொன்னேன்னா அந்த வேலை இருக்குது, அது பார்க்குறதுக்கு எனக்கு கரெக்டாக இருக்கும். நான் வீட்டில் எல்லா வேலையும் முடிச்சுட்டு தான் நான் வெண்ணெய் அடிக்கிற வேலைக்கு போவேன். நான் அதுக்கு போனால் எனக்கு கண்டிப்பாக ஒன்றரை மணி நேரத்துக்கு மேலே ஆகிடும். இப்போ இதை நம்ம போட்டு பொரித்து எடுத்து வேலையை முடிச்சிடலாம். இன்றைக்கி வந்து சமையல் சாதம், முள்ளங்கி சாம்பார், வெண்டைக்காய் வறுவல், காளிபளவர் சில்லி. நான் வந்து த பிளேட்டில் போட்டு சாப்பாடு போட்டு எல்லாம் ரெடி பண்ணி வீடியோ எடுக்க சொன்னேன். எங்கள் பாப்பா வீடியோவில் ஆன் பண்ணாமல் விட்டுருச்சு. வெறும் ஃபோனை இது மட்டும்தான் ஆன் பண்ணி வச்சுருந்துச்சு. வீடியோக்கு சிவப்பு கலர் பட்டன் அமுக்கும் இல்லையா, அதை ஆன் பண்ணாமல் விட்டுருச்சு. அதனால் நான் அதை காட்ட முடியல. நம்ம Sashti VEL YouTube channel video பார்த்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை தட்டி விட்டுக்குங்க. கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம Sashti VEL யூடியூப் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.